ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலும். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் உயர்ந்தே தீரும் கைரேகை அமைப்பு. உயர்ந்தே தீரும் கைரேகை அமைப்பு. கண்டிப்பாக இந்த ரேகை உங்கள் கையில் இருக்கிறதா என்று பாருங்கள். பார்த்துவிட்டு உயரவில்லை என்றால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். ஒரு நபர் கேட்டிருந்தாரு, சார் நீங்கள் சொன்ன மாதிரி குருமேட்டில் ரேகை இருக்கு, எனக்கு எந்த விதமான வளர்ச்சியுமே இல்லையே, காணவில்லையே அப்படின்னாரு. அதுக்கு நிறைய ப்ராசஸ்லாம் இருக்குது. கை ரேகையை பார்த்த உடனே அது நடந்துராது. எந்த வயதில் நடக்கும், எந்த நேரத்தில் நடக்கும், எப்படி இருந்தால் நடக்குங்கிற நிறைய ப்ராசஸ் இருக்கு. இப்போ இந்த கைரேகை அமைப்பு உயர்ந்தே தீரும் என்கிற க கைரேகை அமைப்பு எப்படி இருந்தால் சார் உயர முடியும், வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்ந்தே தீருவார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறோம். இப்போ சூரிய மேட்டில் ஏதாவது ஒரு ரேகை இருக்கணும் சார், இல்லைன்னா ஏதாவது ஒரு குறி இருக்கணும். மோதிர விரல் போடுறோம்ல, அதான் சூரிய மே, அந்த விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு, அதுக்கு கீழே வர்றது சூரிய ரேகை. இல்லைன்னா ஒரு சதுரமோ இல்லை முக்கோணமோ ஏதாவது ஒரு குறி இருக்கணும், இல்லைன்னா திரிசூலம் இருக்கணும், ஏதாவது ஒரு குறி இருக்கணும். இந்த முதல் விரல் ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. உங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய தெரியும், நம்ம காணொலி பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த குருமேட்டில் ஒரு ரேகை இப்படி புத்தி ரேகையிலேருந்து போனாலும், ஆயில் ரேகையிலேருந்து போனாலும், சுக்கரமேட்டிலேருந்து போனாலும், ச சந்திரமேட்டிலேருந்து போனாலும், எங்கிருந்து குருமேட்டுக்கு ரேகை போனாலும் அது குரு ரேகை ஆகி விடுகிறது. அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு எங்கிருந்து ரேகை போனாலும் சூரிய ரேகை ஆகிறது. இப்ப இந்த குரு மேட்லையும் சூரிய மேட்லையும் ரேகை இருந்தால் கண்டிப்பாக உயர்ந்தே தீருவீர்கள். வாழ்க்கையில் பொருளாதார விஷயத்துல நல்ல டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இந்த சூரிய ரேகை எந்த வயசுல வருதுன்னு பார்க்கணும் சார். சூரிய ரேகை எந்த வயதில் வருகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப இந்த கையில எடுத்துக்காட்டுக்கு ஐம்பது வயசுல தான் சூரிய ரேகை வருது. இப்ப குருமேட்லயும் ரேகை இருக்கு, சூரிய மேட்லயும் ரேகை இருக்கு. சூரிய மேடு தான் ஒளியை, ஒளி தத்துவத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் தான் பவர். இந்த கிரகங்களுக்கு எல்லாத்தையும் சக்தியை கொடுக்கக்கூடியவர், பவரை கொடுக்கக்கூடியவர், அதாவது ஒளியை கொடுக்கக்கூடிய ஒளி தத்துவத்தின் ஒரு தலைவன், அரசன் யாருன்னா சூரியன் தான். அந்த சூரிய ரேகை வந்தால்தான் எல்லாமே செயல்படும். அப்படி வரலன்னா செயல்படுவது கம்மியாகும். அதனால சுத்தமா நின்று போயிடாது. அந்தந்த கிரகங்களுக்கும் ஒரு பவர் இருக்கு, அந்தந்த கிரகங்களும் முயற்சி செஞ்சு செய்ய ஆரம்பிக்கும். ஆனா சூரிய ரேகை வந்தா ஒளி வெளிச்சத்துக்கு வரும், உலகத்துக்கு தெரியப்படுத்தப்படுவீர்கள், வெளியே தெரியும். உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய புகழ், உங்களுடைய திறமை வெளியில் தெரிய வேண்டும் என்றால் இந்த சூரிய ரேகை வர வேண்டும். இப்ப எனக்கு வந்து எதுவுமே நடக்கல சார், குருமேட்டில் ரேகை இருக்கு நீங்க சொன்ன மாதிரி, அதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்கிறாரு. கண்டிப்பா பொய் கிடையாது. சூரிய ரேகை இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகும். சூரிய ரேகை சுத்தமா கையில இல்லை சார். இப்போ மோதிர விரலுக்கு கீழே போட்டுருக்க சூரிய ரேகை இல்லை, அப்போ குருமேட்டில் மட்டும் ரேகை இருக்கு. அப்போ என்ன பண்ணுவோம்? ஏன் லேட் ஆகும்? கொஞ்சம் லேட் ஆகும். உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை உந்துவார்கள். அந்த உந்து சக்தி மூலமாக உங்களுக்கு உயர்வு கண்டிப்பாக உண்டு. இப்ப குருமேட்லையும் ரேகை இருக்கு, சூரிய மேட்லையும் ரேகை இருக்கு. சூரிய மேட்ல விதி ரேகை, அதாவது இருதய ரேகை இருந்தா ரேகை இருக்கு. அப்போ ஐம்பது வயசுக்கு மேல உங்களுக்கு டாப் பொசிஷன் வர்றதுக்கு பொருளாதாரத்துல பிரச்சனை வராது. அது வரைக்கும் இருந்த பிரச்சனை ஐம்பது வயசு ஆனோடனே நிலம், வீடு, சொத்து, சுகம் எல்லாமே உயர்ந்த பொறுப்புல இருந்து உயர்ந்த பதவியிலிருந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துருவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப சூரிய ரேகையில இப்படி ஒரு சூரிய ரேகை இல்லை, இங்க ஒரு சதுரம் இருக்கு, இல்ல இங்கேயே ஒரு சதுரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப இங்க ரேகை இருந்ததுன்னா அப்ப என்ன ஆகும்? நிலம், சொத்து, வீடு, வசதி மூலமாக உங்களுடைய வாழ்வு விருத்தி ஆகும். இப்ப குருமேட்ல குரு ரேகையே இல்லை சார். இங்க வந்து ஒரு திரிசூலம் இருக்கு. இப்படி திரிசூல அமைப்பு இருந்ததுன்னா திடீர்னு வருமானம் வரும். சூரிய ரேகையை பார்த்து, புத்தி ரேகையை பார்த்து, ஆயுள் ரேகையை பார்த்து விதி ரேகையும் பார்க்க வேண்டும். விதி தான் உங்க கர்மா. எல்லாமே இருந்து விதி ரேகை இல்லைன்னா உங்க கர்மா சரியா இல்லை. அதனால கிடைக்கிறது லேட் ஆகும். ஒன்றும் கிடைக்காதுன்னு கிடையாது, கிடைக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். இப்ப இங்க இந்த குருமேட்ல ஒரு சூ திரிசூல அமைப்பு இருந்ததுன்னா திடீர் வருமானம், திடீர் பொருள் உதவி இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு சூரிய ரேகை வரும் வயதில். அப்புறம் உங்களுடைய இல்லறம் சிறந்து விளங்கும். இணை, கணவனும் மனைவியும் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. புரிதல் இருக்கும். இப்போ உங்க ஒரு முக்கோணம் இருக்கு சார். இந்த இடத்துல ஒரு முக்கோணம் இருக்கு. அவங்க அரசியல் பதவி இல்லைன்னா அரசாங்கத்தில் தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர்கள், தலைமை ஏற்று பொறுப்பாக நடத்தக்கூடிய ஒரு தலைமை இல்லைன்னா ஒரு குருமார்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சதுரம் இருக்கு சார். சதுரம் வந்து மிகப்பெரிய அமைப்பு. பொருளாதாரம் உங்களுக்கு தன்னிறைவடைந்துவிடும். போதும் என்கிற அளவுக்கு பொருளாதாரம் வந்து குவிந்து விடும். அதற்கு சூரிய ரேகை, விதி ரேகை இருக்க வேண்டும். புத்தி ரேகை சிறப்பாக இருந்து ஆயுள் ரேகை நல்லா இருக்கணும். ஏன் சார் அது மாதிரி இருக்கும்னா, ஆயுள் ரேகை சரியா இல்லைன்னா உங்களுக்கு வியாதி வந்துடும் சார். வியாதி வந்ததுன்னா நீங்க வேலை செய்ய முடியாது. புத்தி ரேகை சரியா இல்லைன்னா மனசு சரியில்லாம போகும். மனசும் அதுக்கு வேணும், உடம்பும் வேணும், மனசும் வேணும். அதுக்கப்புறமா விதியும் வேணும். உங்களுக்கு தலையெழுத்துன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? விதி கர்மாவின் நாயகன் சனி பகவான். அந்த சனி வீட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகை. அந்த விதி வந்து மிக மிக முக்கியமானது. உங்களுடைய கர்மா நடந்தது, நடக்கிறது, நடக்க போறது மூன்றையும் தெரிவிக்கக்கூடியது இந்த விதி ரேகை. திடீர்னு விதி ரேகையிலிருந்து ஒரு கிளை ஆரம்பிக்கும் சார். கிளை ஆரம்பிக்கும் போது அந்த வயசுல இருந்து இன்னொரு வருமானம், இன்னொரு பொருள் உதவி யாராவது யாராவது கொடுப்பாங்க, இல்லை எப்படியோ திடீர்னு உங்களுக்கு பணம் வரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு வரவு இல்லைன்னா இந்த சனிமேட்டுக்கு இன்னொரு ரேகை வருது சார். எந்த வயசுல இருந்து இன்னொரு ரேகை வருதோ அந்த வயசுல உங்களுக்கு இன்னொரு பொருளாதாரம் வரும், இன்னும் ரெண்டு பொருளாதாரம் கூட வரும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த முயற்சியை பொறுத்து பொருள் இருக்கு. அந்த விதி தான் மிக மிக முக்கியம். சூரிய ரேகை இருந்தால் விதி ரேகையும் இருந்தால் தான் அது வந்து நல்ல வேலை செய்யும். காரணம் அவர்தான் கர்மா. நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அடுத்தது என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். செஞ்சது முடிஞ்சு போச்சு, அது வந்து கர்மாவில் வந்துடும். இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, இனிமே செய்ய போறது உங்களுடைய புத்தியை கொண்டு நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. புத்தி எப்படி இருக்குதோ புத்திக்கு தகுந்த மாதிரி தான் வேலை நடக்கும். புத்தி ரேகை கீழே இறங்கிருதுன்னா, இப்படி இறங்கிருதுன்னு வச்சுங்க, கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை நிறைய இருக்கும். கற்பனை வைத்தால் வாழ்ந்து கொண்டு இருப்பார். இன்னும் சொல்ல போனால் சந்திரமேட்டுக்கே போயிடுச்சுன்னு வச்சுங்க, மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதை முதல்ல சரி பண்ணணும், இல்லைன்னா வந்து வேலை நடக்காது. அதே மாதிரி மேலே ஏறிச்சுன்னு வச்சுங்க, உங்களுக்கு பொருளாதாரத்திலேயே குறியா இருப்பாங்க. வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க, கண்டிப்பா முன்னுக்கு வந்துருவாங்க. ஆனா அது போய் இறுதி ரேகை தொ-, தொட்டுச்சுன்னா தவறு செய்வதற்கு வாய்ப்பு, பணத்துக்காக நீ தவறு செய்வதற்கு வாய்ப்பு. இப்படி கை என்பது ஒன்றோடு ஒன்று கலந்தது. ஒண்ணு மட்டும் இருந்தா பத்தாது. அந்த குரு மேட்டில ரேகை இருந்தாலோ இல்ல அதிர்ஷ்ட குறி இருந்தாலோ சூரிய மேட்டில் அதிர்ஷ்ட குறி இருந்தாலோ கண்டிப்பாக நீங்கள் வாழ்வில் உயர்ந்தே தீருவீர்கள் என்பது உண்மையிலும் உண்மை. இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அதுக்கு என்ன பண்ணும், ஆயில் ரேகையில வெட்டு துண்டு தீவு இல்லாம இருக்கணும். வெட்டு இருந்ததுன்னா என்ன ஆகும், வியாதி வரும். தீவு இருந்ததுன்னா என்ன ஆகும், அந்த, அந்த வயசுல உடம்பு ரொம்ப சரியில்லாம ஆயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி விதி ரேகை இருக்குல்ல, சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகை. அந்த விதி ரேகையில தடை காணும் பொழுது உங்களுக்கு பொருளாதாரத்தை தடை வரும் சார். விதி ரேகையில தீவு வரும் பொழுது உங்களுக்கு பொருளாதாரம் சுத்தமா நின்று போயிடும், பாதிக்கப்படும். அந்த வயதில் அது எவ்வளவு தூரம் தீவு இருக்கோ, எத்தனை வயசு தீவு இருக்கோ அத்தனை வயசுல பொருளாதாரம் நின்று போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகை பாதியோட நின்று போச்சு சார், பாதியோட உங்களுக்கு பொருளாதாரம் நின்று போயிடும், உங்களுக்கு வேலை செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும்? வேலை, அதாவது நம்ம விதி ரேகை என்பது கர்மா. உங்களுடைய கர்மா எப்படி இருக்கிறது என்பதை, நீங்கள் என்ன செய்ய பிறந்திருக்கிறீர்கள், என்ன செய்ய முடியும் என்பதை காண்பிக்கக்கூடியது விதி ரேகை. உங்களுடைய புகழை வெளிப்படுத்தக்கூடியது சூரிய மேடு, சூரிய ரேகை. இப்ப சுக்கிர மேடு நல்லா இருக்கு சார். சுக்கிர மேடு அதிகமாக இருந்தா சுகத்தை விரும்புவார், நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்காண்டி என்ன வேணாலும் செய்வாங்க. அதாவது மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய தொண்டு உள்ளம் கொண்டவர்களும் இவர்கள் தான், சரிங்களா? இப்போ செவ்வாய் மேடு உயர்வா இருக்கு சார். அவங்க உயிரை கூட பொருட்படுத்தாமல் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். மிலிட்ரி, இந்த மாதிரி சீருடை பணியாளர்கள் இருந்து, இல்லைன்னா மெடிக்கல்ல இருந்து அவங்களுடைய உயிரை கொடுத்து காப்பாற்றக்கூடியவர்களாக செவ்வாய் உயர்ந்தவர்கள் இருப்பார்கள். குருமேடு உயர்ந்த மத தலைவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அரசியல் எந்த துறையில் இருந்தாலும் உயரிய பதவியை நினைப்பார்கள், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி சனி மேடு மட்டும் அதிகமா உயரக்கூடாது, அது ரேர் அமைப்பு. சனி மேடு ஆயிரத்துல ஒருத்தவங்களுக்கு, லட்சத்துல ஒருத்தவங்களுக்கு தான் உயர்ந்து இருக்கும். சனி மேடு கரெக்டா அந்த இடத்துல உயர்வு இருக்காது. ஒண்ணு இந்த பக்கம் தள்ளி இருக்கும், ஒண்ணு இந்த பக்கம் தள்ளி இருக்கும், இல்லைன்னா வ-, வத்தி இருக்கும்.
சப்போஸ் சனி மேடு உயர்ந்ததுன்னா திருமண வாழ்க்கை அவங்களுக்கு இருக்காது சார். திருமண வாழ்க்கை, திருமணம் பண்ணாம பணத்தை நிறைய சம்பாதிப்பாங்க, பணம் வரும். வேலையை வேலை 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 பணம் இதுலயே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய மேடு வந்து ஒரு அதிகார மேடு, புகழை விரும்புபவர்களாக இருப்பார்கள். தலைவர் வாழ்க அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த சூரியன் சம்பந்தப்பட்டிருக்கணும், சூரிய மேடு சம்பந்தப்பட்டிருக்கணும், சூரிய ரேகை சம்பந்தப்பட்டிருக்கணும், இல்லைன்னா சூரிய மேட்டில் ஒரு அதிர்ஷ்ட குறி இருக்கணும். புதன் வந்து எந்த வகையிலாவது வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடும். புதன் மேடு நல்லா இருந்ததுன்னா அப்படி இப்படி எப்படி இருந்தாலும் புதன் மேடு உயர்ந்தால் வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்ந்து விடுவார்கள். அதற்கு என்ன செய்யணும்? முதல்ல மேடுகள் எந்த மேடு உயர்வா இருக்குதுன்னு பார்க்கணும். எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட ஆசை அதிகமாக இருக்கும். ரேகை எந்த ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் எல்லா ரேகையும் ஆயில் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இருந்து குருமேட்டில் எந்த குறி இருந்தாலும் கண்டிப்பாக சூரிய ரேகை வரும் வயதில் உயர்ந்தே தீருவீர்கள். அதுல ஏதாவது தடை கோடோ இல்லை தீவு வெட்டு துண்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு கெடுதல் வரும்போது கொஞ்சம் லேட் ஆகும். சரிங்களா? அதனால நடக்காமலாம் இருக்காது, நடப்பது நடந்தே தீரும். உங்களுடைய கர்மா, நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன செய்வீங்க, செய்ய போகிறீர்கள் என்பதை முடிவு செய்வது உங்களுடைய ரேகைகளாக இருக்கும். குறிப்பா புத்தி ரேகை தான் உங்களுக்கு மெயினா மனம். இப்ப சந்திரன் வந்து மனம், நீர். இந்த புத்தி ரேகை வந்து மனத்தை மனசையும் குறிக்கக்கூடியது. இந்த புத்தி ரேகை சந்திரமேட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்க, அப்போ மனம் நீர் இல்லையா, இதுவும் மனம் இல்லையா, அப்போ அலை அடிச்சுக்கிட்டே இருக்கும். நீர்ல அலை அடிச்சுக்கிட்டே இருக்கும். மனம் சஞ்சலங்கள் வரும், சலனம் வரும், மேலே ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். அப்படிங்கும்போது சலனம் வரும், மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம சு இந்த சுக்கரமேட்டில் வளைகுறி இருந்ததுன்னா ஆசை தீரவே தீராது சார். ஆசை வந்து உச்சக்கட்ட ஆசை. அந்த ஆசைக்கு காரக கிரகமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் இல்லைன்னா அந்த உலகத்துல சூனியமாயிரும். ஆசை இல்லைன்னா என்ன இருக்கு? அதே மாதிரி விதி ஆயுள் ரேகை, இது புத்தி ரேகை நல்லா இல்லைன்னா, மனசு சரியில்லைன்னா எதையுமே செய்ய முடியாது. இப்படி ஒன்னோட ஒன்று தொடர்பு உள்ளது கையே. இந்த கை மென்மையா இருந்தா ஒரு பலன், கரடுமுரடா இருந்தா ஒரு பலன், இந்த பெருவிரல் நல்லா இருந்தா ஒரு பலன், பெருவிரல் கட்டையா இருந்தா ஒரு பலன், விரல்கள் நீளமா இருந்தா ஒரு பலன், இப்படி நிறைய பலன்கள் இருக்கிறது. இப்போ உங்க கையை பாருங்க, குருமேடும் சூரிய மேடும் நன்றாக இருந்து அதில் ஒரு ரேகையோ இல்லை ஒரு அதிர்ஷ்ட குறியோ இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உயர்ந்தே தீர்வீர்கள் என்பதை நினைத்து கொண்டு முயற்சி செய்தால் அதைவிட உச்சத்துக்கு செல்ல முடியும் என்பதை கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.